நேற்று ஒரு விஷயம் நடந்திருக்கா. அந்த விஷயத்தினுடைய பிரதிபலிப்பை பார்த்தா இப்போ சோஷியல் மீடியாவில் மிகப்பெரிய ஒரு ஹாட் டாப்பிக்காக மாறி இருக்கு. என்னடான்னு பார்த்தா நம்ம கங்குவா படம் தாங்க. நேற்று சிறுத்தை சிவா அவர்களது இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு கங்குவா படம். நெட்டிசன்களும் சினிமா ரசிகர்களும் பயங்கர ரோஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பயங்கரமாக மீம்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. எல்லாரும் ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து சூர்யா அவர்களுடைய ரசிகர்களுக்குமே மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்துருக்கு. உலகெங்கும் வந்து ரிலீஸ் ஆன கங்குவா படத்துக்கு நெகட்டிவ் வந்து ரிவ்யூக்களே வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பாகுபலி ரேஞ்சுக்கு படம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பில்டப்லாம் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் இந்த படத்தை வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு இப்போ போய் சினிமா பார்த்தவங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்திருக்கு. நிறைய பேர் கொந்தளிச்சிருக்காங்க. கங்குவா திரைப்படம் பார்த்தீங்கன்னா எழுநூறுக்கும் மேற்பட்ட தேட்டர்களில் கங்குவா வந்து தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. படத்திற்கு குறைந்த திரையரங்குகளை கிடைக்க காரணம் வந்து அமரன் திரைப்படம் தான் அமைஞ்சிருக்காமா. ஞானவேல் ராஜா சிவகார்த்திகேயனை குறைச்சி எடை போட அவருக்கு மிகப்பெரிய ஆப்பா இது அமைஞ்சிருக்கு. தீபாவளிக்கு முன்னாடி இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் வேட்டையன் வந்ததால சூர்யா அவர்கள் வந்து வேணாம்னு சொல்லிட்டு அப்புறம் ரிலீஸ் பண்ணேன்னு சொல்லலாம்னு இருந்தாராமா. அதுக்கப்புறம் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கல அமரன் படம் ரிலீஸ் ஆகிறனால மீண்டும் தள்ளி வச்சுட்டாங்க. நாங்கள் சோலாவை தான் வந்து கலக்குவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்போ தான் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து வசூல் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தயாரிப்பு நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து மூணு படங்கள் வந்து அக்ரிமெண்ட் போட்டு அவர் ராஜாராணி உட்பட எந்த படத்துலையும் நடிக்க விடாமல் செஞ்சிருக்காங்களாம். அவங்களுக்காக நடித்த மிஸ்டர் லோக்கல் படம் வந்து சிவகார்த்திகேயன் மார்க்கெட்னு வந்து ஒரேடியாக சரிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த சம்பவத்தை இப்போ குறிப்பிட்ட ரசிகர்கள் நிறைய பேர் சிவாக்கு செஞ்சது தான் இப்போ உங்களுக்கு திருப்பி வந்துருச்சு அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேர் ஞானவேல் ராஜா அவர்களை வறுத்தெடுத்துட்டு இருக்காங்க. கங்குவா படத்தை அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி அப்படின்னு சொல்லி போஸ்டர்லாம் ரெடி பண்ணி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கங்குவா படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு அது எப்படி இருந்தது? உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Thank you.